ஆளுங்கட்சியோட துணையோடு வேல்முருகன் அவர்கள் என் மீது வந்து வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தாங்க.
தமிழக வெற்றிக் கழக ஆதரவாளரான ராவுத் இப்ராஹிமிற்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கும் வேல்முருகன். ராவுத்திற்கு பக்கபலமாக இருந்த தலைவர் விஜய். அண்மையில் தமிழக வெற்றிக் கழக ஆதரவாளரான ராவுத் இப்ராஹிமிடம் நடந்த ஒரு நேர்காணலில், இவ்வளவு நாளா பொதுவெளியிலும் ஊடகங்களிலும் எங்கும் காணவில்லையே, என்னதான் ஆச்சு, எங்க இருந்தீங்க என்று கேட்டதற்கு அவர் தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய கல்வி விருது வழங்கும் விழாவை குறித்து வேல்முருகன் மிக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். அது எல்லாருக்குமே பெரிய நெருடலை ஏற்படுத்தி இருந்தது. அதை நானும் கண்டிச்சு பேசியிருந்தேன். அதற்கு ஆளும் கட்சியோட துணையோட வேல்முருகன் என் மீது வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வந்தாரு. தொடர்ச்சியா இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கும் போது இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் தலைவர் விஜய் அவர்கள் எனக்கு மிகப்பெரிய பக்கபலமா இருந்தாரு. ரொம்ப பெரிய பக்கபலமா இருந்து இந்த வழக்கு குறித்து விசாரித்து இந்த வழக்குக்கு தேவையான உதவிகளை ராவுத்தருக்கு செய்யுங்கன்னு சொல்லி பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் சேர்ந்து இந்த கைது நடவடிக்கைகளை தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்தனர். கட்சியில் இல்லாத எனக்கே தலைவர் விஜய் அவர்கள் இவ்வளவு செய்யும் போது கட்சியில் இருக்கும் தொண்டர்களுக்கு இதைவிட அதிகமா நிச்சயம் செய்வாரு. அதனால எந்த கவலையும் இல்லாம நீங்க களப்பணியை மட்டும் செய்யுங்க என்று பேசியுள்ளார் தாவூத் இப்ராஹிம்.